அனைவருக்கும் வணக்கம் சிவாய நமக இன்னைக்கு நம்ம சிவனின் வாகனமான நந்தி தேவரோட வரலாறை பார்க்க போறோம் சிவ சன்னதியில தொண்டு புரிந்து கொண்டிருந்தவர் வீதஹவ்யர் ஈசன் ஆணையால் ஒரு சமயம் அவர் யமனுடன் நரகத்தை பார்த்து வந்தபோது வழியில் தெரிந்த ஒரு குன்றை பற்றி விசாரித்தார் அதற்கு யமன் சுவாமி தாங்கள் முந்தைய பிறவியில் பசித்தவர்க்கு அன்னதானம் செய்தீர்கள் ஆனால் கல் மண் நீக்காது அலட்சியமாக சமைத்து அளித்ததின் பலன் இப்படி குன்றாக உள்ளது என்று கூறினார் உடனே ஆ என்ன சொல்கிறீர் என் அலட்சியத்தால் ஏற்பட்ட இந்த மலையை நான் உண்டே கரைப்பேன் என்று சபதம் போட்டார் நரகத்தில் ஓரிடத்தில் சில பெரியவர்கள் பசி தாகத்தால் அவதிப்படுவதை வீடஹவியர் பார்த்தார் அவர்களிடம் சென்று காரணத்தை விசாரித்தார் அவர்களும் முனிவரே எங்களுக்கு நீர் நீர்வார்த்து தர்ப்பணம் செய்து கரையேற்ற புத்திரர்கள் இல்லாததால் புத் என்னும் நரகத்தில் உழல்கிறோம் என்று அழுகா குறையாக சொன்னார்கள் இதை கேட்ட வீதஹவ்யர் கவலைப்படாதீர்கள் உங்களின் துன்பத்தை நான் நீக்குவேன் என்றார் நரகில் இடர்பட்டு வந்த பெரியவர்கள் தமது முன்னோர்கள் என்பதை வீதஹவ்யர் புரிந்து கொண்டார் பிறகு அவர் மீண்டும் கைலைக்கு திரும்பினார் எம்பெருமானே என் பாவ மலையை கரைக்கவும் என் முன்னோர்களை கடைத்தேற்ற சத் புத்திரனை பெறவும் நான் பூலோகம் செல்ல எனக்கு அருள் புரியுங்கள் பகவானே என்று வேண்டிக்கொண்டார் சிவபெருமானும் ததாஸ்து பவ என்ற மந்திரத்தை சொல்லி வாழ்த்தி அனுப்பினார் அடுத்த பிறவியில் வீரஹவியர் திருவையாற்றில் அந்தனர் குலத்தில் பிறந்தார் விவரம் தெரிந்த நாள் முதல் கல்லை உணவாக உண்டார் அதனால் சிலாதர் என்னும் பெயர் பெற்றார் அவரது பாவமும் தொலைந்தது சிலாதர் சித்ரவதி என்னும் உத்தமையை மணந்தார் ஒரு நாள் அவரது மனைவி சுவாமி நம் குலம் விளங்க பிள்ளை இல்லையே என கூறினாள் வெகு காலமாக நமக்கு பிள்ளை இல்லை என்பதை நினைத்து கவலைப்படாதே தேவி கருவில் பிறக்காத அற்புத புதல்வன் தான் நமக்கு வேண்டும் அதற்காக ஈசனை வேண்டி தவம் செய்வேன் என கூறினார் சிலாதர் சிலாதரும் தவம் செய்ய ஆரம்பித்தார் சிலாதரின் தவத்தை மெச்சி சிவபெருமான் தன்னை மறந்து அவருக்கு அருட்காட்சி தந்தார் இறைவா என் குலமும் உலகமும் உய்யவும் சிவநெறி ஈடேறவும் ஒரு புதல்வனை அருள வேண்டும் என வேண்டினார் சைலை மலையில் புத்திரகாமேஷ்டி யாகம் செய் என் அம்சம் மிக்க புதல்வன் தோன்றி அவனால் உன் குலம் புகழில் ஓங்கும் என்றார் சிவபெருமான் சிலாதர் பூமியின் மீது பொற்கொழு பூட்டிய கலப்பையால் உழுத பொழுது ஒரு தங்க பெட்டி வெளிப்பட்டது அப்போது பூ பொழிய வேத ஒளி முழங்க அமர தந்தூபி ஒலித்தது பெட்டியினுள் அணிகலன்கள் அணிந்த ஆண் குழந்தை இருந்தது சிலாதரும் அவரது மனைவியும் ஆ என்ன இது ஆச்சரியம் என்று வியப்புடன் பார்த்தனர் ஆஹா சிவன் அருளால் நம் கலி தீர்க்க வந்த தவ புதல்வன் இவன்தான் என்று சிலாதர் மனைவி சொன்னதும் சிலாதரும் ஆம் தேவி சிவன் அருளால் வந்த இவனை ஜபேஸ்வரன் என்றே அழைப்போம் என்று சொன்னார் ஜபேஸ்வரரின் ஏழாம் ஆண்டு நிறைவு விழா கோலாகலமாக நடைபெற்றது சிலாதரின் அழைப்பின் பேரில் மித்திரன் வருணன் ஆகிய தேவர்களும் கலந்து கொண்டனர் தேவர்கள் அங்கு தயங்கி நிற்பதை கண்டார் சிலாதர் சிலாதர் தேவர்களை பார்த்து ஏன் இப்படி நிற்கின்றீர்கள் எனது மகனை ஆசிர்வதியுங்கள் என்று கேட்டார் சிலாதரே உமது மகனை வாழ்த்துவதற்கு விதிப்படியான அவனது அற்ப ஆயுள் எங்களை தடுக்கிறது என்று தேவர்கள் கூறினர் என்ன சொல்கிறீர்கள் ஆ என் மகனுக்கு அற்ப ஆயுளா என்று அதிர்ச்சியுடன் கேட்டார் சிலாதர் ஜபேஸ்வரன் தன் அற்ப ஆயுளை பற்றி அறியா வண்ணம் சிலாதரும் அவரது மனைவியும் அவனை சீராட்டி வளர்த்தனர் ஆனால் ஒரு தாயே தந்தையே நான் நீண்ட காலம் உயிர் வாழ மாட்டேன் என்பது எனக்கு தெரியும் மகாதேவனை ஆராதித்து அவர் அருளால் என் ஆயுளை நீட்டிப்பேன் கவலை வேண்டாம் தங்களுக்கு என்று ஜபேஸ்வரன் கூறினார் ஐயாரப்பன் கோயிலை அடைந்து அரியையன் தீர்த்தத்தில் மூழ்கி ஜபேஸ்வரன் பஞ்சாட்சர மந்திரத்தை ஜபித்தான் நீர் வாழ் ஜந்துக்கள் அவனை கடித்து உதிரத்தை உறிஞ்சின ஆனாலும் சித்தத்தை சிவன் பால் வைத்து தவம் செய்தான் சில காலம் கழித்து அவனது ஒப்பற்ற தவத்தால் மகிழ்ந்த சிவபெருமான் உமையுடன் அவன் முன் தோன்றி அவனை தடவி கொடுத்தார் உடனே அவன் உடல் ஒன் போல் ஒளிர்ந்தது சிவபெருமானையும் உமையாளையும் கண்டவுடன் ஜபேஸ்வரன் ஐயனே அம்மையே என வணங்கினான் ஜபேஸ்வரா நீ எனது பஞ்சாட்சர நாமத்தை உன்னை மறந்து ஆழ்ந்து ஜபித்ததால் என்னை ஒத்தவனாகவே விளங்குவாய் வேறு வரம் கேள் மகனே என்று சிவபெருமான் கூறினார் ஐயனே வேத சிவகலை ஆகமங்களையும் அவற்றின் உட்பொருளையும் தாங்களே எனக்கு உபதேசித்து அருள வேண்டும் சிவபெருமான் ஜடேஸ்வரனுக்கு பஞ்ச நதிகளையும் வரவழைத்து அபிஷேகம் செய்தார் சகல ஞானங்களையும் அறிந்தவனான நீ இன்று முதல் நந்திதேவன் என்று எல்லோராலும் அழைக்கப்படுவாய் இன்னும் வரம் கீழ் மகனே என்று சிவபெருமான் கூறியதும் ஜபேஸ்வரனும் ஐயனே சிவனடியார்கள் விரும்பும் பதினாறு பேர்களையும் எனக்கு தந்தருள வேண்டும் என கேட்டான் தந்தோம் என்று கூறி அந்த வரத்தையும் தந்தார் ஆதிமூர்த்தியே யாம் ரிஷப வடிவில் உம்மை தாங்கி உலகை வலம் வர வேண்டும் இதற்கு நீங்கள் அருள் புரிய வேண்டும் என வேண்டினான் நந்தி உன்னை போல தவம் புரிந்தவர் எவரும் இல்லை நீ எம்மை போல் நித்தியமாக யாவராலும் வணங்க பெறுவாய் இந்த கணமே ரிஷப உருவம் கொள்வாய் என வரமளித்தார் சிவபெருமான் தேவர்களே இந்த நந்தீசனை சகல கணங்களுக்கும் அதிபனாக நியமித்தோம் விநாயகன் முருகன் போல இவனும் எனக்கு மகன் சிவஞானத்தை போதிக்க இவனே ஆசாரியன் என்று சிவபெருமான் கூறினார் உடனே தேவர்கள் அனைவரும் நந்திதேவர் வாழ்க நந்திதேவர் வாழ்க என கோஷமிட்டனர் ஈசனும் உமையும் திருவையாற்றில் வியாக்ரபாதரின் புதல்வி சுயம் பிரபை என்ற கன்னிகையை திரு நந்திதேவருக்கு மனம் சேவித்தனர் அப்போது அரம்பையர் ஆடினர் நாரதரும் மற்ற முனிவர்களும் பாடினர் தந்துவி முழங்கியது திருமணம் முடிந்த பின்பு சிவபெருமானும் உமாதேவியும் பெருமானையும் அழைத்து கொண்டு திரு கைலைக்கு ஏகினர் நந்தீசா விதிப்படி உன் பூலோக வாழ்க்கை நிறைவுற்றது உன் தவத்தால் உன் குலம் முன்னோர்களும் வீடு பெயரு பெற்றார்கள் இனி கைலையில் எம்முடன் நிரந்தர வாசம் செய்வாய் என்று கூறினார் நந்தீசர் சிவபெருமானுக்கும் அம்மையாருக்கும் தாழ் பணிந்து நான் கேட்ட வரத்தை எல்லாம் தந்து அருளிய தங்களுக்கு என் வாழ்நாள் முழுவதும் தங்களுக்கு சேவை செய்து உங்களின் திருப்பாதத்திலேயே இருப்பேன் என்றார் இப்படியாகத்தான் நந்தீசர் கைலாயத்தில் நித்திய வாசம் செய்கிறார்